அரசியல் கட்சிகளுடன் சண்டை போடுவதற்காக போட்டியிடவில்லை, மாற்றத்திற்காக நான் போட்டியிடுகிறேன் என்றும், மூன்றாவது முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் குழாய் மூலம் கேஸ் விநியோகம் செய்யப்படும் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பாஜக கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் செவ்வாய்க்கிழமை நடந்தது. கொங்கு மண்டல விவசாயிகள் மற்றும் தொழில்துறையினரின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழக விவசாயிகளின் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். வட அமெரிக்காவில் இருந்து மக்காச்சோளம் இறக்குமதி வரியை நீக்கியதன் மூலம் குறைந்த விலையில் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் நிலத்தடி நீர் மட்டம் 13 மீட்டர் அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் நிலத்தடி நீர் மட்டம் சரிந்திருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் நாடு முழுவதும் 400 எம்பிக்களை பெற வேண்டும். 400 எம்பிக்களை பெற்றால் நதிநீர் இணைப்பை செயல்படுத்தலாம். அரசியல் கட்சிகளுடன் சண்டை போடுவதற்காக போட்டியிடவில்லை, மாற்றத்திற்காக நான் போட்டியிடுகிறேன். மூன்றாவது முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் குழாய் மூலம் கேஸ் விநியோகம் செய்யப்படும். எம்பி பதவி என்பது முள்மெத்தை போன்றது. குதிரையிடம் லகான் போட்டு வேலை வாங்குவதைப் போல பிரதமர் மோடி வேலை வாங்குவார். அவரிடம் இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. இந்த முறை நாம் மாற்றத்திற்காக நின்று கொண்டிருக்கிறோம். மோடி மத்தியிலே 400 எம்பிக்களுடன் ஆட்சியிலிருந்து இங்கே பாரதிய ஜனதா கட்சி கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் அதை விட ஒரு மாபெரும் தவறை இந்த கட்சி எப்போதும் செய்ய முடியாது. அதனால் நானே களத்துக்கு வர வேண்டிய கட்டாயமும் நிர்பந்தமும் ஏற்பட்டது. மூத்த தலைவர்கள் அனைவரையும் களத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நான் அரசியலில் விடுமுறை எடுத்ததே கிடையாது. என் அம்மாவை பார்த்து 2 மாதங்கள் ஆகிவிட்டன. என் மண் என் மக்கள் யாத்திரை ஆரம்பித்ததிலிருந்து கடந்த 8 மாதங்களாக விடுப்பே கிடையாது. இப்பொழுது மாற்றம் நடக்கவில்லை என்றால் எப்போதும் மாற்றம் நடக்காது என அண்ணாமலை உணர்ச்சி வசமாக பேசியுள்ளார். தென்காசி தொகுதி பாஜக வேட்பாளர் ஜான் பாண்டியன் திங்கட்கிழமை வேட்புமனு தாக்கல் செய்தார். இத்தொகுதியில் வேட்புமனு தாக்கல் தொடங்கிய முதல் 3 நாட்களில் யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. தென்காசி தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் பாஜக, பாமக, அமமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி தொண்டர்களுடன் மேலதாளம் முழங்க தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்தார். மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான AK Kamal கிஷோரிடம் வேட்புமனுவை ஜான் பாண்டியன் தாக்கல் செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறும்போது, தென்காசி தொகுதியில் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறேன். மக்களுக்கு நன்மை செய்ய தேர்தலில் போட்டியிடுகிறேன். மக்களுக்கு திமுக செய்த துரோகங்கள், பொய் பிரச்சாரங்களை மக்களிடம் சொல்லி வாக்கு சேகரிப்போம். தென்காசி மாவட்டத்தில் உலக தரத்தில் தொழிற்சாலைகள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா கொண்டு வரவும், குற்றாலத்தை உலகத்தரமான சுற்றுலா தலமாக்கவும் பிரதமரிடம் முறையிட்டு பெற்றுத் தருவேன். தென்காசி மாவட்டத்தை முதன்மையான மாவட்டமாக்க பாடுபடுவேன். மக்களவையில் எனது குரல் நிச்சயம் ஒலிக்கும். இதுவரை இருந்த எம்பிக்கள் மக்களை சந்திக்கவில்லை. வெற்றி பெற்றதும் சென்று விட்டனர். சாதி சமய பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் தொண்டாற்றுவேன் என்று கூறியுள்ளார். பாஜக வேட்பாளர் ஜான் பாண்டியன் அளித்துள்ள உறுதிமொழி பத்திரத்தில் தன்னிடம் 1 லட்சம், மனைவியிடம் 1 லட்சம் ரொக்கம் இருப்பதாகவும், தனது பெயரில் 2.43 கோடி மதிப்பில் அசையும் சொத்துக்கள், மனைவி பெயரில் 3.10 கோடி மதிப்பில் அசையும் சொத்துக்கள், தனது பெயரில் 4.98 கோடி மதிப்பில் அசையா சொத்துக்கள், மனைவி பெயரில் 2.70 கோடி மதிப்பில் அசையா சொத்துக்கள் இருப்பதாக கூறியுள்ளார். மேலும் தனக்கு 2 கோடிக்கும் மனைவிக்கு 93 லட்சத்துக்கும் கடன் இருப்பதாக கூறியுள்ளார். ஜான் பாண்டியனுக்கு மாற்று வேட்பாளராக அவரது மகன் வியோங்கோ பாண்டியன் வேட்புமனு தாக்கல் செய்தார்.